வணக்கங்க. சூப்பராக இட்லி தோசை சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த சிக்கன் வந்து நான் முட்டையோடு தாங்க வாங்கியிருக்கிறேன். பாருங்கள், முட்டை எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ இது எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போது ஒரு கடாயில் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் காஞ்ச பின்னாடி கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை பொரிஞ்சோடனே ஒரு 2 டீஸ்பூன் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திருக்கிறேன். அது நல்லா வதங்கட்டும் ஆயில்லையே. எப்போவுமே சிக்கன் மட்டன் எல்லாத்துக்குமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க மெயினு. ஒவ்வொரு குழம்புக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துவோம். இதுக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ வீட்டிலேயே அரைச்சா எல்லா நான்வெஜ் சமைக்கிற மாதிரி ஒரு மட்டன் மசாலா வீட்டிலேயே அரைச்சது. இதை வந்து 2 ஸ்பூன் சேர்த்தி ஆயிலே நல்லா வதக்கலாம். இந்த மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எப்போவுமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு பாக்கெட் மசாலா வாங்குறத விட வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றது தான் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வதங்கட்டும். எப்போவுமே இந்த மசாலா தூள் வந்து ஆயிலில் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கரிஞ்சிடக்கூடாது, லைட்டாக வதக்கி மட்டும் விடுங்க. இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு. நம்ம சிக்கனை சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி முட்டையோடு வாங்குகிற சிக்கனில் வந்து முட்டையை லாஸ்ட்டில் சேர்த்துங்க. நான் ஃபஸ்ட்டு சேர்த்துனதுனால ஒரு முட்டை வந்து உடஞ்சிருச்சு. இப்போ இந்த கறியோடு வந்து எல்லா மசாலாவும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. இது கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்திங்க. இப்போவே உப்பு சேர்த்துனா தான் கறியில் நல்லா உப்பு பிடிக்கும். கறியும் டக்குன்னு வேக ஆரம்பிக்கும் உப்பு சேர்த்துன பின்னாடி. இந்த மசாலா சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக சப்பாத்திக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இதில் மசாலா நம்ம வந்து அதிகமாக சேர்த்தலைங்க. வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தான் சேர்த்திருக்கிறோம். வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்த்தலை. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. ஃபஸ்ட்டே வந்து நம்ம சிக்கனை ஆயிலில் வதங்கும் போது அதிலிருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அந்த தண்ணி நல்லா வற்றிடணும். வற்றின பின்னாடி தேவையான அளவு மறுபடியும் தண்ணி சேர்த்திக்குங்க. தண்ணி சேர்த்தி நல்லா வேக விடுங்க. பாருங்கள், ஒரு முட்டை வந்து நான் சொன்ன மாதிரி உடஞ்சிருக்கும் பாருங்கள். அடிக்கடி சிக்கனை பார்த்துக்குங்க. தண்ணி சீக்கிரம் வற்றிரும். தண்ணி வற்றி அடி பிடிச்சிருச்சுன்னா அது வேஸ்ட்டாக போயிடும். அடிக்கடி பார்த்துக்குங்க, கிளறி விட்டுக்குங்க அடிக்கடி.
இப்போ இந்த சிக்கன் கிரேவிக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு நம்ம கைப்பிடியில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கால் தக்காளி, ஒரு ரெண்டே ரெண்டு சில் தேங்காய் சேர்த்திக்கலாங்க. இதையெல்லாம் நல்லா வதக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. உங்களுக்கு கசகசா போடுறதுக்கு விருப்பம்னா நீங்கள் கசகசாவும் சேர்த்திக்கலாம். இந்த சைடு சிக்கனை ஒரு டைம் பார்த்துக்கலாங்க. அடிக்கடி பார்த்துக்கணும் சிக்கனை. சிக்கன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம மசாலாவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடயே வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்திருக்கிறாங்க. இந்த சூட்லேயே அதுவும் நல்லா சூடேறிச்சுன்னா வதங்கிரும். இப்போ இதெல்லாம் நல்லா ஆற வச்சு ஒரு டைம் அரைச்சிக்கலாம். பாருங்கள், சிக்கன் வந்து இஞ்சி வந்துருச்சு, சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. இப்போ சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்க ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்கன்னா உடையும். சிக்கன் உடஞ்சிருச்சுன்னா சிக்கன் வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இந்த மாதிரி சிக்கன் நல்லா வெந்த பின்னாடி தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இந்த கிரேவி கூட சேர்த்தணும். முதல்லயே வந்து சேர்த்தனோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த கிரேவி சேர்த்தி நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சாவே இந்த கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகி வருதுன்னு. ஒரு டைம் உப்பு காரமெல்லாம் பார்த்துங்க. பத்தலைன்னா நீங்கள் பெப்பர் தூள் சேர்த்திக்கிங்க. இதுக்கு மேலாப்பில் வந்து நம்ம கொத்தமல்லி தழையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. சூப்பரான சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.